பிரித்தானியாவில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட கொலை சம்பவம் ஒன்றுக்கான நீதிமன்ற தீர்ப்பு இன்று வெளியாகியுள்ளது. ரிஃபார்ம் யூகே கட்சியினுடைய தலைவர் நைஷல் ஃபராஜ் அவர்கள் அமெரிக்காவினுடைய பிரபல தொழிலதிபர் எலோன் மஸ்க் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். யூரோ மில்லியன் சீட்டிழுப்பில் பரிசு வென்ற நபருக்கான பரிசு தொகை இன்று வழங்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டில் கவுன்சில் டாக்ஸ் மேலும் அதிகரிக்கும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. இன்றைய செய்திகளை பார்ப்பதற்கு முதல் தமிழ் ஃபிளைட்ஸ் யூடியூப் சேனலில் இன்று வெளியாகியிருக்கும் புதிய வீடியோ பற்றிய ஒரு குறிப்பு. லண்டனில் இருக்கின்ற முக்கியமான தெருக்களில் கிறிஸ்துமஸ் அலங்காரங்கள் எவ்வாறு செய்யப்பட்டுள்ளன என்பது சம்பந்தமாக ஒரு சிறப்பு காணொளி இன்று தமிழ் ஃபிளைட்ஸ் யூடியூப் சேனலில் வெளியாகியுள்ளது. அந்த வீடியோக்கான லிங்க் கீழே முதலாவது கொமெண்டில் இருக்கின்றது. எனவே ஆர்வமுள்ளவர்கள் அந்த வீடியோவையும் பார்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். பிரித்தானியாவில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு மோசமான கொலை சம்பவத்துக்கான நீதிமன்ற தீர்ப்பு இன்று வெளியாகியுள்ளது. இன்று 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய நபர்களுக்கு 40 வருட கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. என்ன சம்பவம் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், 2023ஆம் ஆண்டு சரே பகுதியில் ஒரு 10 வயது சிறுமி சாரா ஷெரீப் என்று சொல்லப்படுற ஒரு 10 வயது சிறுமி பெத்த தகப்பனாலும் வளர்ப்பு தாயாலும் அடித்தே கொலை செய்யப்பட்டிருந்தார். அந்த கொலை சம்பவம் பிரித்தானியா முழுவதும் மிக பெரும் உணர்வலைகளை உருவாக்கியிருந்தது, மிக பெரும் அதிர்ச்சியை உருவாக்கியிருந்தது. இந்த கொலையுடன் சம்பந்தப்பட்ட அந்த 10 வயது சிறுமியினுடைய தந்தையும் வளர்ப்பு தாயாரும் மாமனாரும் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக விசாரிக்கப்பட்டு வந்தார்கள். அவர்களுக்கான தண்டனை இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இந்த 10 வயது சிறுமியினுடைய தந்தையாருக்கு 40 வருட சிறை தண்டனையும், வளர்ப்பு தாயாருக்கு 33 வருட சிறை தண்டனையும், மாமனாருக்கு 16 வருட சிறை தண்டனையும் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி சரே பகுதியில் இருக்கின்ற வோக்கிங் நகரில் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இந்த 10 வயது சிறுமி சாரா பெற்ற தகப்பனாலும் வளர்ப்பு தாயாலும் மிக மோசமான முறையில் அடித்தே கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த சிறுமியினுடைய உடல்ல இருந்து 77 காயங்களையும் 25 எலும்பு முறிவுகளையும் தாங்கள் அவதானித்ததாக மருத்துவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இந்த சம்பவம் பற்றி நான் மேலதிகமாக விவரிக்க விரும்பவில்லை. ஏனென்று சொன்னால் இது ஒரு படு மோசமான, ஒரு கேட்பதற்கே மிகவும் கஷ்டமான ஒரு கொலை சம்பவம். எனவே இதில் சம்பந்தப்பட்ட நேரடி குற்றவாளிகளுக்கு இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பை வாசிக்கின்ற போது நீதிபதி அவர்கள் மிகுந்த கோபத்துடனும் ஒரு கண்டிப்புடனும் தான் இந்த தீர்ப்பை வாசித்தார். எனவே இதில் நேரடி கொலையாளியாகிய தந்தையார் உர்ஃபான் ஷரீப் அவர்களுக்கு 40 வருட சிறை தண்டனையும், வளர்ப்பு தாயாராகிய பெய்னாஷ் பட்டோல் அவர்களுக்கு 33 வருட சிறை தண்டனையும், அதே போல அந்த குழந்தையினுடைய மாமனார் ஃபைசல் மாலிக் அவர்களுக்கு 16 வருட சிறை தண்டனையும் வழங்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவையே உலுக்கிய ஒரு மோசமான கொலை சம்பவமாக இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட பின்னர் இவர்கள் மூவரும் பாகிஸ்தானுக்கு தப்பி ஓடுவதற்கு முயற்சி செய்தார்கள். அப்பொழுது விமானத்தில் வைத்து போலீசார் இவர்கள் மூவரையும் கைது செய்திருந்தார்கள். அதன் பின்னர் இந்த பிள்ளையினுடைய உண்மையான தாயார், அவருடைய பேர் வந்து ஒல்கா, அவர் போலந்தில் வசித்து வருகின்றார். அவர் மேற்கொண்ட முறைப்பாடுகள் மற்றும் வழங்கிய சாட்சியங்களின் அடிப்படையில் இந்த வழக்கு விசாரணை நீண்ட காலமாக இடம்பெற்று வந்து இன்று தண்டனை அறிவிக்கப்பட்டுள்ளது. ரிஃபார்ம் யூகே கட்சியினுடைய தலைவர் நைஷல் ஃபராஜ் அவர்கள் அமெரிக்காவினுடைய பிரபல தொழிலதிபர் எலோன் மஸ்க் அவர்களை சந்தித்து ஒரு மணி நேரமாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். இந்த சந்திப்பு நேற்று அமெரிக்காவிலே இடம்பெற்றிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், நைஷல் ஃபராஜ் அவர்கள் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் அமெரிக்காவினுடைய கோடீஸ்வரர் எலோன் மஸ்க் ஆகியோருடன் மிகுந்த நட்புறவில் இருப்பவர். இம்முறை நடைபெற்ற தேர்தலின் போது கூட நைஷல் ஃபராஜ் அவர்கள் அமெரிக்காவிலே நீண்ட காலமாக தங்கியிருந்து அவர்களுக்கு ஆதரவான பிரச்சார பணிகளில் ஈடுபட்டிருந்தார். அதேபோல பிரித்தானியாவில் விரைவில் நைஷல் ஃபராஜ் அவர்கள் பிரதமர் ஆவார் என்கின்ற கருத்தை கூட எலோன் மஸ்க் அவர்கள் அண்மையில் தெரிவித்திருந்தார். ரிஃபார்ம் யூகே கட்சிக்கு பெருமளவு நிதியை அவர் வழங்கப் போவதாக பல்வேறு தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இவை இன்று வரை ஊகமாகவே இருக்கின்றன. அதாவது 78 மில்லியன் பவுண்ட்ஸை வந்து நன்கொடையாக வழங்க இருக்கின்றார் எலோன் மஸ்க் அவர்கள் என்று சொல்லி ஒரு கதை பரவிக்கொண்டே இருக்கிறது. எனவே நேற்று இடம்பெற்ற சந்திப்பு அந்த டொனேஷனை பெற்றுக்கொள்வதற்கான சந்திப்பா என்கின்ற கேள்வியை ஊடகவியலாளர்கள் முன்வைத்தார்கள். இருந்த போதிலும் கூட நைஷல் ஃபராஜ் அவர்கள் இதனை மறுத்திருக்கின்றார். இருந்த போதிலும் கூட ரிஃபார்ம் யூகே கட்சிக்கு எதிர்காலத்தில் எலோன் மஸ்க் அவர்கள் பெருந்தொகை நிதியை அன்பளிப்பாக வழங்குவார் என பரவலாக எதிர்பார்க்கப்படுகின்றது. நேற்றைய சந்திப்பின் போது நைஷல் ஃபராஜ் அவர்களுடன் ரிஃபார்ம் யூகே கட்சியினுடைய பொருளாளராக இருக்கின்ற நிக் கேண்டி, பிரபல தொழிலதிபரும் பில்லியனருமாகிய நிக் கேண்டி அவர்களும் கூடவே கலந்து கொண்டிருந்தார். டீசலை ஏற்றிச் சென்ற எரிபொருள் டேங்கர் ஒன்று எதிர்பாராத விபத்தில் சிக்கியதன் காரணமாக வீதியெங்கும் டீசல் கொட்டப்பட்ட சம்பவம் இன்று காலை பதிவாகியுள்ளது. A40 வீதியில் கிரீன்ஃபர்ட் நகருக்கு அருகாமையில் இன்று அதிகாலை 3:35 அளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. என்ன காரணத்துக்காக அந்த விபத்து ஏற்பட்டது, எதற்காக அந்த டீசல் வீதியிலே கொட்டப்பட்டது என்பது சம்பந்தமான விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. கிட்டத்தட்ட 400 லிட்டர் டீசல் வீதியிலே கொட்டப்பட்டதன் காரணமாக உடனடியாக அந்த வீதியிலே A40 வீதியிலே போக்குவரத்து தடை ஏற்பட்டு நீண்ட தூரத்துக்கு டிராபிக்காக இருந்தது. உடனடியாக அங்கு விரைந்து வந்த தீயணைப்பு படை வீரர்கள் அந்த டீசலை அகற்றுகின்ற பணியிலே ஈடுபட்டார்கள். பெருமளவிலான மணலையும் டிரைனேஜ் மட் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஒற்றி எடுப்பானை பயன்படுத்தி நீண்ட நேரம் செலவிட்டு தீயணைப்பு படை வீரர்கள் அந்த டீசலை வந்து சுத்தம் செய்திருந்தார்கள். இதனால் நீண்ட நேரமாக போக்குவரத்து தடைப்பட்டிருந்தது. இந்த விபத்துக்குரிய காரணம் குறித்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள்.
யூரோ மில்லியன் சீட்டெழுப்பில் பெருந்தொகையான பரிசை வென்ற நபருக்கு இன்று நேஷனல் லொட்டரி அந்த பரிசுத் தொகையை உத்தியோகபூர்வமாக வழங்கியிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், யூகேனுடைய வரலாற்றில் மூன்றாவது மிகப்பெரிய தொகை வந்து கடந்த நவம்பர் மாதம் 26ஆம் தேதி சீட்டெழுப்பில், செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற சீட்டெழுப்பில் வந்து வெல்லப்பட்டிருந்தது. இனம் தெரியாத பிரித்தானிய நபர் ஒருவர், தன்னுடைய அடையாளங்களை வெளிப்படுத்த விரும்பாத ஒரு பிரித்தானிய நபர் அந்த பரிசு தொகையை வென்றிருந்தார். இந்த பரிசு தொகை 177 மில்லியன் பவுண்ட்ஸ் ஆகும். பிரித்தானியாவில் வெல்லப்பட்ட மூன்றாவது மிகப்பெரிய தொகை இதுவாகும். இதனுடைய வெற்றியாளருக்கு இன்று உத்தியோகபூர்வமாக அந்த பரிசு தொகை வழங்கப்பட்டிருக்கின்றது. இதனை வழங்கி வைத்த நேஷனல் லொட்டரியைச் சேர்ந்த அதிகாரிகள் தெரிவிக்கின்ற போது, கிறிஸ்துமஸ் காலத்தில் இவ்வளவு ஒரு பெரிய தொகையை வெற்றியாளருக்கு வழங்கியது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நாங்கள் இப்பொழுது வானத்தில் மிதப்பதைப் போல உணர்கிறோம் என்று சொல்லி அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். எனவே பரிசை வழங்கியவர்களே வானத்தில் மிதப்பதைப் போல உணர்ந்து கொண்டால் அந்த பரிசை பெற்றுக்கொண்டவர் எப்படி உணர்ந்திருப்பார் என்பதை நாங்கள் கற்பனை செய்து பார்க்க முடியும். இருந்த போதிலும் கூட அவர் தன்னுடைய அடையாளத்தை வெளிப்படுத்தவும் இல்லை, ஊடகங்கள் மத்தியில் வந்து பேசவும் இல்லை. அதனால் அவருடைய கருத்தை எங்களால் அறிந்து கொள்ள முடியவில்லை. இவருடைய அந்த வெற்றி இலக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 07, 11, 25, 31 மற்றும் 40 ஆகியவை வெற்றி இலக்கங்கள். அதே போல லக்கி ஸ்டாராக இரண்டு இலக்கங்களை தெரிவு செய்திருக்கின்றார். 09, 12 ஆகிய இலக்கங்களை இவர் தெரிவு செய்திருக்கின்றார். இந்த வெற்றி இலக்கங்களுக்குரிய பரிசு தொகை 177 மில்லியன் பவுண்ட்ஸ் இன்று அந்த வெற்றியாளருக்கு வழங்கப்பட்டுள்ளது. கவுன்சில் டேக்ஸை அதிகரிக்கப் போவதாக அரசாங்கம் இன்று அறிவித்துள்ளது. வரும் 2025 2026ஆம் ஆண்டுக்கான நிதியாண்டில் இந்த அதிகரிப்பு இடம்பெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது யூகேல பார்த்தீங்கன்னு சொன்னால் பேண்ட் டி ப்ராப்பர்ட்டியில் வசிப்பவர்கள் இப்போது செலுத்துகின்ற கவுன்சில் டேக்ஸை விட மேலதிகமாக 14 பவுண்ட்ஸுகள் மேலதிகமாக செலுத்த வேண்டியிருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த மேலதிக அதிகரிப்பு எதுக்காக என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அதன் மூலம் பெறப்படுற நிதியை வந்து போலீஸுக்கு வழங்குறதுக்காக. ஏனென்று சொன்னால் யூகே அரசாங்கம் தீர்மானிச்சிருக்கிறது இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ் போன்ற பகுதிகளில் இருக்கும் போலீசாருடைய நடவடிக்கைகளுக்காகவும் வீதி கண்காணிப்புக்காகவும் மற்றும் போலீசாரினுடைய இதர நடவடிக்கைக்காகவும் 17.4 பில்லியன் பவுண்ட்ஸ், 17.4 பில்லியன் பவுண்ட்ஸை வந்து ஒதுக்குறதுக்கு வந்து யூகே அரசாங்கம் வந்து தீர்மானிச்சிருக்கிறது. எனவே அந்த நிதியை பெற்றுக்கொள்றதுக்காகத்தான் கவுன்சில் டேக்ஸை நாங்கள் அதிகரிக்கப் போவதாக யூகே அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. இந்த தகவல்கள் யாவற்றையும் வெளியிட்டிருக்கின்றார் ஹோம் ஆஃபீஸ் மினிஸ்டராக இருக்கக்கூடிய டயானா ஜோன்சன் அவர்கள். நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த செய்திகளும் தகவல்களும் உங்களுக்கு பயன்மிக்கதாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பயன்மிக்கதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.